கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இன்றைக்கான வேத வசனம் ரோமர் பதினாறு இருபது. சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானை உங்கள் கால்களின் கீழே நசுக்கிப் போடுவார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எல்லோரும் நலமாய் இருக்கிறீர்களா? எப்படி நலமாய் இருப்பது? சாத்தானின் கிரியைகள் எங்கும் சூழ்ந்திருக்கிறது. குடும்பத்திற்குள்ளாக பிரச்சனைகளை கொண்டு வருகிறான். எங்களுக்கு எதிராக பில்லி சூனியன்கள், மந்திரங்கள் போன்றவைகளால் ஏவுகிறான். வேலை செய்கிற இடத்தில் சாத்தானின் கிரியைகள், வசிக்கிற இடத்தில் சாத்தானின் கிரியைகள், குடும்பத்திற்குள்ளாக சாத்தானின் கிரியைகள், வேலை காரியங்களில் பல நெருக்கடிகளை கொண்டு வருகிறான். இச்சையினால் இழுக்கிறான், குடிப்பழக்கத்திற்கு அடிமையாக்குகிறான். இப்படி பார்க்கின்ற எல்லா இடத்திலும் சாத்தானுடைய கிரியைகள் சூழ்ந்திருக்கிறது. இதனால் சமாதானம் இல்லை என்கிறீர்களா? பவுல் சொல்லுகிறார், சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானை உங்கள் கால்களின் கீழே நசுக்கிப் போடுவார். சாத்தான் என்பவன் கண்ணுக்கு தெரியாதவன். நீங்கள் தேவனோடு நெருங்கி உறவு வைத்திருப்பீர்களானால் அதை உடைக்கும்படிக்கு உங்களிடத்திற்கு வருவான். நீங்கள் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டியது, அவன் கண்ணுக்கு தெரியாதவனாயிருப்பதினால் மனிதர்கள் மூலமாக உங்களிடத்திற்கு வருவான். உதாரணத்திற்கு, நீங்கள் அனுதினமும் ஜெபம் வேதம் என்று இருப்பீர்களானால் உங்கள் நண்பன் மூலமாகவோ இல்லை மற்ற மனிதர்கள் மூலமாகவோ வந்து, இப்படி வேதம் ஜெபம் என்று இருந்தால் உனக்கென்கிற வாழ்க்கையை நீ எப்பொழுது வாழ்வாய் என்று மனிதர்களை கொண்டு உங்களிடத்திற்கு வருவான். அதற்காகத்தான் இயேசு சொல்லுகிறார், எப்பொழுதும் இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், சாத்தானுக்கு எதிர்த்து நில்லுங்கள் என்பதாக. எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு நீங்கள் ஏதாவது சாத்தானின் கிரியைகளினால் சமாதானமில்லாமல் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கலாம். நோய்களினால், உங்களுக்கு எதிராய் பில்லி சூனியன் ஏவுகிறதினால், பொறாமை கொண்டு மனிதர்களினால், இப்படி பல காரியங்களில் சாத்தானின் கிரியைகளை நீங்கள் சந்தித்துக் கொண்டிருப்பீர்களானால் சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானை உங்கள் கால்களின் கீழே நசுக்கிப் போடுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம்.
எங்கள் அன்பு தகப்பனே, இன்றைய நாளிலும் எங்களை நினைவு கூர்ந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளை காண செய்தீரே, நன்றி. இந்த நாளிலும் உம்முடைய வார்த்தையைக் கொண்டு எங்களுடன் பேசினீரே, ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் சமாதானத்தின் தேவனாகிய நான் சீக்கிரமாய் சாத்தானை உங்கள் கால்களின் கீழே நசுக்கிப் போடுவேன் என்றீரே, ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் எங்களுக்கு எதிராய் நிற்கிற சாத்தானின் கிரியைகளை நீர் அழித்து போடுவீராக. நோயினால் அவதிப்பட்டு, கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கண்ணோக்கி பார்ப்பீராக. உம்முடைய கரம் அவர்கள் மேல் இருக்கட்டும். சுகம் வேண்டும் என்று எதிர்பார்த்திருக்கிறவர்களுக்கு உம்முடைய நாமம் மகிமைப்படும்படி அவர்களுக்கு சுகத்தை தருவீராக. மனிதர்களின் நெருக்கடியால், கடன் நெருக்கடியால் இருக்கிற பிள்ளைகளை விடுவிப்பீராக. வருமானம் போதுமானதாய் இல்லை, வாழ்வதற்கே கடினமாய் இருக்கிறது என்று சொல்பவர்களுக்கு நீர் உதவி செய்வீராக. உம்மை நம்பி வந்தவர்கள் வெட்கப்பட்டு போனதில்லை என்று அறிந்திருக்கிறோம். நிச்சயம் உம்மை நம்பி வந்தவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போகாதபடி வெறுங்கையோடு வந்தவர்கள் பலமடங்கு ஆசிர்வாதத்தோடு திரும்ப செய்வீராக. இன்றைய நாளில் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் உம்முடைய கரம் இருப்பதாக. பலமடங்கு ஆசிர்வாதமும் சந்தோஷமும் தருவீராக. பெற்றோர்களை இழந்து, பிள்ளைகளை இழந்து, கணவனை இழந்து, மனைவியை இழந்து தவிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் ஆறுதலாய் இருந்து பார்த்துக் கொள்வீராக. இன்றைய நாள் முழுவதும் உம்மை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் போக்கிலும் வருகிலும் காப்பீராக. உம்முடைய கரம் அவர்கள் மேல் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.